ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முள்ளங்கி போட்டு கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையானவை நம்ம பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, முள்ளங்கி. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையுமே நல்லா வதக்கிங்க. லாஸ்ட்டாக முள்ளங்கி சேர்த்துங்க. முள்ளங்கி நல்லா எண்ணெயில் வதக்கணும். முள்ளங்கி நல்லா வதக்கியாச்சு. புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் தூள் சேர்த்துங்க. தேவையானவை உப்பு சேர்த்துங்க. இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. கருவாடு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ கருவாடை குழம்புல போடலாம். மிளகை நல்லா இடிச்சுக்கலாம். நல்லா இடித்தாச்சு. இப்போ இதோட பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நான் ரெண்டு பூண்டு போட்டிருக்கேன். இப்போ மிளகோடு சேர்த்து பூண்டையும் நல்லா இடிச்சுக்கலாம். லாஸ்ட்டாக பூண்டு மிளகு ரெண்டுத்தையும் இடித்ததை இப்போ குழம்புல போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கருவாட்டு குழம்பு ரெடி.